ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஐசிஐசியில் கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்களா? இனி தூக்கி அந்த கார்டை குப்பையில் போடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே இருக்கிறதுலே வேஸ்ட்டான கிரெடிட் கார்டு அப்படின்னா அது ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு தான். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற சலுகை எல்லாத்தையுமே குறைச்சிட்டாங்க. ஆஃபர்ஸே இல்லாத கார்டை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னு யோசிங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு காலாண்டுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏர்போர்ட் லான்ச் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஃப்ளைட்டில் போகிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். லான்ச்சில் போய் கொஞ்ச நேரம் ஃபுட்டாக இருக்கட்டும், வெயிட் பண்ணுறதுக்குலாம் இருக்கும். இப்போ ஒரு காலாண்டுக்கே நம்ம 35,000 ரூபா செலவு பண்ணால் தான் ஒரு லான்ச் கொடுப்பாங்களாமா. இதுக்கு நம்ம வேறு கார்டு எடுத்து யூஸ் பண்ணிட்டு போயிடலாமே. மற்றபடி புதுசாக வந்த டிசிபி, எஸ்பிஎம், அப்புறம் அந்த மாதிரி புதுசாக எல்லா பேங்க்ஸுமே வெறும் 5000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். அப்படி இருக்கப்போ ட்ராவலர்ஸ் எல்லாருமே வந்து ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா அது பெஸ்ட்டான கார்டு, தூக்கி குப்பையில் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, அதில் பார்த்தீங்கன்னா இனிமேல் நமக்கு என்னெல்லாம் ஆஃபர்ஸ் கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவார்ட்ஸ்லேயுமே கை வச்சிட்டானுங்க. பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து வாடகை கட்டுறது, அப்புறம் இ-வாலெட்டில் பணம் அனுப்புகிறோம், அதுக்கான பாயிண்ட்ஸ் கூட தரமாட்டானுங்களாமா. அப்புறம் எதுக்கு இந்த கிரெடிட் கார்டு வச்சுருக்கானுங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ இதுக்கு பதிலாக நம்ம வேறு கிரெடிட் கார்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு போகலாம். ஐசிஐசிஐ கார்ட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அந்த கார்டு லிமிட்டை வச்சு புதுசாக வேறு ஒரு பேங்க்கில் கார்டை வாங்கிட்டு இந்த கார்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஒரு கிரெடிட் கார்டாக வந்து ஐசிஐசிஐ மாறப்போகுது. ஃபெப்ரவரிலேருந்து ரிவார்டு கட்டு, ஏப்ரல்லேருந்து ஏர்போர்ட் லான்ச்சுமே கட்டு அப்படின்னா வேஸ்ட்டுங்க. Thank you for வாட்சிங் ரெயின்போ. இந்த மாதிரி நியூ அப்டேட்டடான நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ரெயின்போ ஏஜென்சியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரிவிக்கும். ஏன்னா கிரெடிட் கார்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ஏர்போர்ட் லான்ச்சஸ்க்காக யூஸ் பண்ணுவோம். கிரெடிட் கார்டு மேக்ஸிமம் ரிவார்ட் பாயிண்ட்ஸ்க்காக யூஸ் பண்ணுறோம். அந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டையும் இவங்க தரமாட்டாங்கன்னா அப்புறம் எதுக்குங்க அந்த கார்டு? இதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் சஜஸ்ட் பண்ணுற பேங்க்ஸ், அதாவது நீங்கள் எஸ்பிஎம் யூஸ் பண்ணலாம், டிசிபி யூஸ் பண்ணலாம், இல்லைனா ஸ்கேஃபியான ஒரு கார்டு கூட இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் அது வந்துட்டு ஆப் டவுன்லோட் பண்ணி அதுக்குள்ளே கிரெடிட் கார்டு வாங்கினா ஃபெடரல் பேங்க் கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. சூப்பரான ஒர்ஸ்டான சூப்பரான கார்டுங்க, ஒர்த்தான கார்டு, அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா நியோ குளோபல் ஆப் டவுன்லோட் பண்ணி அதை பாஸ்போர்ட் இருந்தால் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அந்த மாதிரி நல்ல நல்ல கார்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள். இனிமேல் ஐசிஐசிஐ கிரெடிட் கார்ட்ஸ்க்கு பாய் பாய்.